என்னம்மா ஏதோ பத்திரிக்கை படிச்சிட்டு இருக்க?
இல்ல, இந்த வாரம் என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்ல, அதான் பத்திரிக்கையில லொகேஷன் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
யார் இந்த டும் டும் மேட்ரிமோனில மாப்பிள பார்த்துட்டு இருந்தாங்க அந்த பொண்ணா?
ஆமாங்க, ஃபைனலி அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சாச்சு அந்த அப்ளிகேஷன் மூலியமா.
கல்யாணத்துக்கு போறோமா?
கண்டிப்பா போறோங்க.
ஓ, அப்படின்னா ஒரு பேனும் பேப்பரும் கொடு.
எதுக்குங்க?
உனக்கு பிடிச்ச கலர் என்னது?
ஏங்க எனக்கு சாரி வாங்கி தர போறீங்களா?
உன் கபோர்ட்ல உள்ள சாரிகளை எடுத்தாலே ரெண்டு பசார்ல போட்டு இருநூறு பேருக்கு விற்கலாம் போல.
ஆ, ப்ளூ கலரு.
ஆ, உனக்கு பிடிச்ச சாப்பாடு என்னது?
ஏங்க எனக்கு சாப்பாடு வாங்கி தர போறீங்களா?
அதான் பண்ணி தேனே தின்றிய பத்தாதா?
ஆ, பிரியாணி.
இல்ல இல்ல சொல்லுமா. ஆ, அப்புறம் உன் ஷூ சைஸ் என்னது?
ஏன் என்கிட்ட அடி வாங்கும்போது பாக்கலையா?
அது எப்பவுமே ரெட்டத்துல இருந்து பறந்து வரும், சைஸ் பார்க்க மாட்டேன், சொல்லு.
எதுக்குங்க இதெல்லாம்?
எப்படியும் அந்த கல்யாணத்துக்கு போனா ஒவ்வொரு கப்பிள்ஸா மேல ஏத்தி கேம் ஷோ நடத்துவேன்னு சொல்லி மானத்தை வாங்கிடுவாங்க. அதனால முன்னாடியே உன்னை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது.
அட கொயக்கா மண்டை, கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் கழிச்சு தான் நீ கேப்பியா?
நீ நினைச்ச நேரத்துக்கு ஒரு கலரையும் சாப்பாடையும் சொல்லுவ, எனக்கு என்ன தெரியும்?
நான் தான் என்னோட டும் டும் ப்ரொஃபைல்ல ஏ டு Z எல்லாமே என் டீடைல்ஸ் போட்டிருந்தேனே, அதெல்லாம் படிக்காம நேரா மாசம் கொடுத்துட்டேன்.
அதெல்லாம் படிக்காம இந்த மூஞ்ச பார்த்து நேரா மசம் கொடுத்துட்டேன். ஓ, அதனால தான் சட்டிங்ல உங்ககிட்ட இந்த டீடைல்ஸ் கேட்கும்போது நீ கடுப்பாவுனியா?
நான் உன் கூட செக் பண்ணவே இல்லையே.
அப்புறம் உங்க அம்மாவா?
என் ப்ரொஃபைல் ஹேண்டில் பண்ணது எங்க அம்மா.
அதான் நான் ஹார்ட் அனுப்பும்போது அவங்க திருப்பியும் சப்பாத்தி அனுப்புனாங்களா?
அட கடுகு டப்பா, எங்க அம்மா கிட்டே பூந்துருக்கியா உன்ன?